Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
எப்படி இருக்கீங்க சார்?
நலமாக இருக்கேன். நலமாக நீங்கள் நலமாக இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
சார், நீட் தேர்வில் வந்து இப்போ நான் சமீபமாக நடந்து முடிஞ்ச நீட் தேர்வில் நிறைய குளறுபடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்வையே வந்து ரத்து செய்யணுன்ட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த முறை கடந்த முறையெல்லாம் இல்லாத மாதிரி இந்த முறை ஏன் சார் இந்த அளவுக்கு நிறைய குளறுபடிகள் நடப்பதற்கு காரணம் என்ன சார்?
இல்லை, பொதுவாக இந்த நீட் தேர்வு அறிமுகப்படுத்திய காலம் முதலே தமிழ்நாட்டில் அது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் ஓடிட்டு இருந்தது. அன்றைக்கு இருந்த மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு இரண்டு ஆண்டுகள் எங்களுக்கு காலக்கெடு கொடுங்க, நாங்கள் அதற்கு தக்கவாறு எங்களுடைய மாணவர்களை தயார்படுத்திக்கிறோம்னு சொல்லி ஒரு இரண்டு ஆண்டுகள் விலக்கு பெற்றார். அதைத் தொடர்ந்து திமுக ஆட்சியிலும் கூட ஒரு ஆண்டு விலக்கு பெற்றார்கள். அதற்கடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததற்கு பிறகு இந்த நீட் என்பது தேசம் முழுமைக்குமான ஒரு தேர்வாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. எனவே இதில் எந்த மாநிலத்திற்கும் விலக்கு அளிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு முடிவெடுத்தது. இது தொடர்பாக மாநில அரசே இரண்டு முறை சட்டப்பேரவையில் தீர்மானங்கள் நிறைவேற்றி எங்களுடைய மாநிலத்திற்கு இந்த மாநில மக்கள் பெரும்பாலான கிராம பகுதி மாணவர்களுக்கு இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, எனவே இந்த நீட்டுக்கு நீங்கள் விலக்கு அளிக்க வேண்டும் என்று இரண்டு முறை சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி இங்கிருந்து அமைச்சர்கள், கல்வி துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள்லாம் போய் மத்திய டெல்லியில் முகாமிட்டு இதற்கான மற்ற அந்த அடிப்படை பணிகள்லாம் பண்ணி ஓரளவிற்கு மத்திய அரசு இது தொடர்பாக பரிசீலிக்கலாம் என்கிற மனநிலையில் இருந்தபோது உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கு வந்தபோது அன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் மாணவர்கள் சார்பாக அந்த நீட் ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ளவர்கள் சார்பாக ஆஜரான உச்சநீதிமன்றத்தில் ஆஜரான திருமதி நளினி சிதம்பரம் அவர்கள், அவங்க தான் இதில் தீவிரமாக வாதாடி ஒரு தேசம் முழுமைக்குமான ஒரு திட்டம், ஒரு நல்ல திட்டம் வருகிற பொழுது இது ஒரு மாநிலத்திற்கு விலக்களிக்கக்கூடாது என்று அதிலிருந்து முற்றிலுமாக ஒரு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து அவங்க ஒரு தீர்ப்பு பெற்றுட்டாங்க. இனிமேல் இந்தியா முழுமைக்கும் எல்லா மாநிலங்களிலும் ஒரே வகையிலான நீட் தேர்வு தான் மருத்துவ கல்விக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்றத்தை விட்டு வெளியில் வந்தபோது தொடர்ந்து தமிழ்நாட்டில் இப்படி போராட்டங்கள் நடக்குது. திமுக, அதிமுக உள்ளிட்ட எல்லா அரசியல் கட்சிகளுமே நீட்டிலிருந்து விலக்கு வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். அவர்கள் தொடர் முயற்சி எடுத்தால் இந்த நீட்டிலிருந்து விலக்கு பெற முடியுமா அப்படின்னு கேட்டபோது நளினி சிதம்பரம் மிக தீவிரமாக சொன்னார், ஒருபோதும் இனி இந்த நீட் தேர்வில் எந்த மாநிலத்திற்கும் எந்த முயற்சி எடுத்தாலும் விலக்கு கிடைக்கவே கிடைக்காது. நான் அதுதான் இப்போ யதார்த்தமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிற பொழுது இந்த நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு, நீட் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதற்கு எங்களுக்கு ரகசியமெல்லாம் தெரியும் அப்படின்னு உதயநிதி அவர்களும் முதலமைச்சர் உட்பட எல்லாருமே சொன்னாங்க. வந்த உடனே நாங்கள் நீட்டிலிருந்து விலக்கு பெற்று தருவோம்.
நீட்
அதை நம்பி பல மாணவ மாணவிகள் இருந்தாங்க. அவங்க தங்களை தயார்படுத்துறதுக்கு கூட முன்முயற்சி எடுக்காத நிலை இருந்ததுனால இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு கூட ஒரு ஆறு ஏழு மாணவர்கள் தற்கொலை பண்ணிட்டாங்க. ஒரு மாணவி ரெண்டு மாணவி தற்கொலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்தபோது அதை வைத்து அரசியல் நடத்திய திமுக இப்படி ஒரு சரிவு சாவு வருகிறதே, இதற்கான பயிற்சிகளை கொடுப்போம் அப்படின்னு வரலை. இப்போ அதிமுக ஆட்சியில் கல்வி அமைச்சராக இருந்த திரு செங்கோட்டையன் இந்த நீட் தேர்வை எதிர்கொள்வதற்கு மாணவர்களை தயார்படுத்துவதற்காக சிறப்பு பயிற்சி முகாம்களை ஏற்படுத்தியிருந்தார். காலப்போக்கில் பல இடங்களில் பள்ளிகளிலேயே கூட இதற்கான ஒரு சிறப்பு வகுப்புகளை நடத்தணும், அந்த நீட் தேர்வை எதிர்கொள்வதற்கு மாணவர்களை தயார்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் கொண்டு வந்தார். ஏன்னா விலக்கு பெறுவதிலே சிரமம் இருக்கிறது அப்படின்னு கருதி. ஆனால் இவர்கள் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக திமுக இதை சொல்லிட்டு இவங்களும் வந்து அதே மாதிரி தான் தீர்மானம் போட்டாங்க.
ஆனால் இந்த கோச்சிங்லலாம் கூட அதிகமான காசு வாங்கப்படுதே சார். அது
நிறைய நிறைய அதுதான் சொல்கிறேன். அதாவது இந்த நீட் தேர்வுக்கு சிறப்பு பயிற்சி வகுப்புகளை நடத்துபவர்கள் லட்சக்கணக்கில் பணம் வசூல் பண்ணுறாங்க. இப்போ பாஜக தரப்பு, பாஜகவுடைய நிர்வாகிகளுடைய குற்றச்சாட்டே அதுதான். அந்த மாதிரி தனியார் நிறுவனங்கள் கொள்ளை லாபம் அடிப்பதற்கான அந்த நிகழ்வு இருக்குது. இதை தாண்டி மருத்துவக் கல்லூரிகளில் இடம் வாங்குறவங்க பல லட்சக்கணக்கான பணத்தை அவங்கள்ட்ட வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதுலேருந்து மாற்று கருத்துமே இல்லை. இந்த நீட்டுக்கு உரிய பயிற்சி, அந்த பயிற்சியில் அவர்கள் தேர்ச்சி பெற்று வருகிற பொழுது நிச்சயமாக இவர்களுக்கும் வாய்ப்பு வருங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அண்மை காலில் வந்த அந்த ரிசல்ட்டுகள்லாம் பார்த்தோம்னா கிராம பகுதி மாணவர்களும் அதிக இடங்களை பெற்றிருக்கிறார்கள். அப்போ இது எது சாத்தியம் எது சாத்தியமில்லை என்பதை அரசும் மக்களும் உணர வேண்டும். இந்த நீட் தேர்வு மூலம் ஒரு சிறந்த மருத்துவ மாணவர்களை உருவாக்கி மருத்துவத்துறையிலே தகுதி பெற்றவர்களை கொண்டு வர வேண்டும் என்கிற அந்த அடிப்படை உணர்வு தான் அவங்களுக்கு இருக்குது. நமக்கு வந்து இந்த கல்வி முறை, இந்த பயிற்சி முறை என்பது கொஞ்சம் பின்னடைவில் தான் இருக்குது. அதற்கு தக்கவாறு தங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர இந்த நீட்டை வச்சே அரசியல் பண்ணுறதுங்கிறது நிச்சயம் ஏற்க முடியாது. கடந்த மாதம் கூட திரு மா சுப்பிரமணியன் சொல்கிறார், நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியான முறையில் அதை கையாளலை, நாங்கள் திறமையான வழக்கறிஞர்களை போட்டு திறமையான முறையில் இந்த வழக்கை வாதாடி பெறுவோம் அப்படிங்கிறார். ஆனால் திரு நளி திருமதி நளினி சிதம்பரம் சொன்னது மாதிரி எத்தனை முறை உச்சநீதிமன்றம் போனாலும் சாத்தியமில்லை. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அமைச்சரவை அமைந்து அந்த அமைச்சரவையில் மாநிலத்திற்கு, தமிழ் மாநிலத்திற்கு மட்டுமே ஒரு விலக்கு தரலாம் என்கிற மாதிரியான ஒரு முடிவை எடுத்து அது நிறைவேற்றப்பட்டால் சாத்தியம். ஆனால் அதற்கும் வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பல மாநிலங்களில் நீட் தேர்வை அமல்படுத்தி கொண்டு இருக்கிற பிரதிநிதிகள் தான் அங்கே இருக்கிறாங்க. அதனால் ஒரு மாநிலத்திற்கு மட்டும் ஏன் அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பும் வரும். எனவே இந்த நீட் தேர்வுக்கு நம்முடைய தமிழக மாணவர்களை தயார்படுத்துவதற்கு உரிய வழிவகைகளை இந்த அரசு மேற்கொள்ள வேண்டும். அதனால தான் கடந்த முறை இருந்த அதிமுக அரசில் இந்த மாணவர்கள் நீட் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு மருத்துவக் கல்லூரிகளில் இடம் கிடைப்பதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் அளவுக்கு ஒரு ஒதுக்கீடையும் கொடுத்திருந்தார். அதன் மூலமாக ஒரு நானூறு ஐநூறு மாணவர்கள் போக வேண்டியது இருந்தது. எனவே நீட்டிலிருந்து விலக்கு பருவம் விலக்கு பருவம் என்று மக்களை ஏமாற்றுவதை விடவும் இந்த நீட் தேர்வுக்கு நம்முடைய மாணவர்களை தயார்படுத்துவதற்கு இந்த அரசு முன்முயற்சி எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த விஷயத்தை பொறுத்தளவில் நம்முடைய பார்வையாக இருக்குது.
மத்திய அரசு தரப்புல என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்படுது சார்? மாநில அரசுகள், அந்த அரசு பள்ளிகள், அந்த விஷயங்கள்லாம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுது?
இல்லை, மாநில அரசு வந்து neet தேர்வை அமல்படுத்துவதில் உறுதியாக இருக்குது. அதில் எல்லா மாநிலங்களிலும் இருக்கிற போது தமிழ்நாட்டிலையும் இருக்கணும். இந்த neet தேர்வின் மூலமாக ஒரே பயிற்சி, அந்த மூலமாக மருத்துவக் கல்லூரிக்கு போகிறது தான் சிறந்ததாக இருக்கும். இந்த ப்ளஸ் டூ மார்க் அடிப்படையில் நம்ம போய் சேர்ந்து அவங்க மருத்துவ பயிற்சி பெற்று சேரலாம் அப்படிங்கிறத நம்ம கடந்த காலத்தில் இருந்த அணுகுமுறை என்பது அது ஓரளவுக்கு பலனளித்தது. எந்த மாற்று கருத்துமே இல்லை. கிராமப்பகுதி மாணவர்களாலும் மற்றவர்களாலும் நகர்ப்பகுதி மாணவர்களாலும் அவங்க பண்ணாங்க. இப்போ மத்திய அரசுமே neet தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணமோ பார்வையோ உணர்வோ மத்திய அரசுக்கு இல்லை. மத்திய அரசினுடைய அமைச்சர்கள் மற்றவர்களும் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் அந்த neet தேர்வுக்கு மாணவர்களை தயார்படுத்துங்கள், இந்தியா முழுமைக்குமான ஒரு திட்டம் அமல்படுத்துகிற பொழுது தனியாக ஒரு மாநிலத்திற்கு இதற்கு விலக்கு அளிப்பது என்பது சாத்தியமில்லைங்கிறதா மத்திய அரசு நிலைப்பாடாகவும் இருக்குது.
இந்த மாதிரி இப்போ குளறுபடிகள் நடக்குது இல்லை சார், அதுக்கு வந்து தேர்தல் தேர்வு முகமை வந்து அவங்களுடைய பதிலில் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை இல்லை சில நேரங்களில் சில பகுதிகளில் சில குறைபாடுகள் இருக்கலாம். இப்போ அந்த neet தேர்வுக்கு வருகிற மாணவர்களை அனுமதிக்கிற முறையே கூட அந்த தோடு மூக்குத்தி கலட்டணும், சில இடங்களில் அவங்க தாலி செயினை கூட கலட்டினாங்க அப்படின்லாம் பார்த்தோம். அந்த அணுகுமுறை என்பது உண்மையிலேயே ஒரு எதிர்ப்பை பெற்றோர்களுடைய மன வருத்தத்தை கூட கொடுத்தது. இந்த மாதிரி ஒரு புல்லு ஹேண்டு போனால் இதை விட கிழிச்சிருவாங்களாம். இப்போ அந்த மாதிரியான அந்த அணுகுமுறை என்பது தவறானது. அதே மாதிரி neet தேர்வில் அந்த கேள்வித்தாள்கள் வருது, ஒரு சில இடங்களில் ஒரு சில தவறுகள் நடக்கலாம். இந்த தவறுகளை முற்றும் முழுவதுமாக களைந்து சரியாக முறையாக நேர்மையான முடியில் முடி நேர்மையான முறையில் இந்த neet தேர்வுகளை நடத்தி சரியானவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற பார்வை தான் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கிறது. இருக்கிற ஒன்று இரண்டு இடங்களில் நடைபெறுகிற தவறுகளை திருத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை.
கடந்த முறையை விட இந்த முறை சென்னையில் வந்து திராவிட கட்சிகளுக்கு வந்த அந்த வாக்கு சதவீதம் என்பது குறைந்திருக்கு அப்படின்னு பேசுறாங்களே சார், அது எந்த அளவுக்கு உண்மை, எப்படி பார்க்குறீங்க?
திராவிட கட்சிகளின் வாக்கு என்பது இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே வெற்றி பெற்று விட்டது. அடுத்த நிலையில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைநகர் சென்னையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலிலேயே இந்த இருக்கிற பதினாறு சட்டமன்ற தொகுதியில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியல. சென்னை மட்டுமல்ல, சென்னை, செங்கற்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த நான்கு மாவட்டங்கள்லேயும் அதிமுக ஒரே ஒரு எம்எல்ஏ தான், மரகதம் குமரவேல்னு ஒரே ஒரு பெண் எம்எல்ஏ தான் வர்றாங்க. அப்போ அந்த சட்டமன்றத்திற்கு உட்பட்ட நாடாளுமன்றம் தான். இப்போ அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு நாடாளுமன்றம், அந்த நாடாளுமன்றத்திற்கு வேட்பாளராக நிறுத்தப்படுகிற பொழுது அவருக்கான வாக்கு சதவீதம் என்பது இந்த திமுக ஆட்சி கட்சியாக இருக்கிற திமுக அதனோடு வலிமையாக அமைத்திருக்கிற கூட்டணி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களின் பணி அது திமுகவுக்கு அதிக வாக்குகளை கொண்டு போய் சேர்த்துருச்சு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அளவிற்கு களப்பணி ஆற்றவில்லை. தன்னுடைய தொண்டர்களை தன்னுடைய நிர்வாகிகளையே தேர்தல் பணிகளில் முழுமையாக ஈடுபடுத்தவில்லை.
பூத்து கமிட்டி கூட ஆள் சரியாக போய் உட்காரலை அப்படின்னு திரு ஜெயக்குமாரே புகார் செய்கிறாரு. அவருடைய மகன் தான் ஜெயவர்தன், ஏற்கனவே சட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் தென் சென்னையில் போட்டியிட்டு ஒரு மூன்றாம் இடத்துக்கு போகக்கூடிய அளவிற்கு, ஒன்று ரெண்டு சட்டமன்ற தொகுதியில் கட்டுத்தொகை இழக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டப்பேரவை தேர்தலில் தியாகராய நகர் தொகுதியில் போட்டியிட்ட டி நகர் சத்யா என்பவர் நாற்பத்தையாயிரத்து அறநூறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஆனால் இந்த தேர்தலில் அந்த தொகுதியில் வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு தான் விழுந்திருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டாயிரம் ஓட்டு இரட்டை இலைக்கு மூன்று மாதங்களுக்கு முன்ன முன்ன போட்ட வாக்குகள் இல்லை அப்படின்னா அவங்க எப்படி களப்பணியாற்றியிருப்பாங்கன்னு பார்க்கணும். இதில் பாராட்டத்தக்க ஒரு அம்சம் என்னென்னா, தலைநகர் சென்னையில் மூன்றாவது இரண்டாவது இடத்திற்கு பாஜக வந்திருக்கிறது. தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை மூன்றாவது இடத்திற்கு வந்திருக்கிறது. அது வளர்ச்சி பாதையில் போகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்பட்ட அந்த பிரிவு, பிளவு, அடிப்படை உறுப்பினர்களை ஏற்பட்ட ஒரு நெருடலான நிலை தான் இந்த பின்னடைவுக்கு காரணம் அப்படின்னு நான் கருதுகிறேன்.